அனைவருக்கும் வணக்கம். இது CHANDRAN C A P F academy. இப்போ வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சியில் இப்படி சம் கேட்டால் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த சம்மை பாருங்கள். Nine comma three comma one என்ற பெருக்கு தொடர் வரிசையில் எட்டாவது உறுப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இந்த தொடரில் இப்போ nine three eleven one comma எட்டாவது உறுப்பு. அப்போது அது வந்து என்னன்னு வச்சுக்கிறோம், எட்டாவது உறுப்பை. இப்போ இந்த எட்டாவது உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ மொதல் நம்பரை என்ன எடுத்துக்கிறோம், ஏன்னு எடுத்துக்கிறோம். இப்போ முதல் நம்பரோட வேல்யூ நைன். ரெண்டாவது நம்பர் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டாவது நம்பரை ஆர். ஆர் வந்து ஆரோட ஃபார்முலா என்னென்னா T two by T one. T டூனா என்னென்னா ரெண்டாவது வேல்யூ, ரெண்டாவது வேல்யூ த்ரீ, டி ஒன் வந்து மொதல் வேல்யூ, அப்போது நைன். இப்போ இதை அடி கொடுத்தா மூணு மூணு. அப்போ நம்ம ஆரோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சாச்சு, ஒன் பை த்ரீ. அப்போ ஆர் கண்டுபிடிச்சாச்சு, ஏ கண்டுபிடிச்சாச்சு. ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் உறுப்பை காணக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா T N equal to A R N minus one. இதான் இதுக்குள்ள ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவில் நம்ம இப்போ இதை சப்ஸ்டியூட் பண்ணுறோம். டி என்னன்னா டி என்ன நம்ம எட்டாவது வேல்யூ தானே கேட்டிருக்காங்க. அப்போ என்னோட வேல்யூ என்னது, எட்டு. இப்போ என்னோட வேல்யூ எட்டு. இப்போ இந்த ஃபார்முலா சப்மிட் சப்மிட் பண்ணுறோம். ஏக்கு பதிலாக ஏயோட வேல்யூ நைன், ஆருக்கு பதிலாக ஆரோட value one power one one divided by three, N minus one. N minus நமக்கு என்ன மைனஸ் கொடுத்துருக்கோம், என்ன என்ன வேல்யூ கொடுத்துருக்கோம் எட்டு. எட்டு. அப்போ எட்டு மைனஸ் ஒன் சரியா? அப்போ நம்ம இதை எழுத எப்படி எழுதலாம் பாருங்க, nine power one five three power seven இப்படி எழுதலாம். இப்போ இந்த த்ரீயை நம்ம கியூப்பில் மாற்றணும். இது உள்ளே கொண்டு போகும்போது த்ரீ பவர் செவன் ஆகும். ஒன் பை த்ரீயை த்ரீ கியூப், த்ரீ கியூப்னா three into three into three nine. அப்போ த்ரீ கியூப்னு எழுதலாம். இதை one by three power seven. அப்போ இதை இதை எடுத்தோம்னா நம்மளுக்கு வேல்யூ எப்படி கிடைக்கும், ஒன் பவர் த்ரீ ஃபைவ். இப்போது answer one divided by two forty three. இதான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர். அப்போ நம்ம கண்டுபிடிச்ச வேலையை உறுப்பு எட்டாவது உறுப்போட வேல்யூ என்னென்னா T one by two forty three எட்டாவது உறுப்பு. Thanks.